Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple A with specialization in electric vehicles and energy engineering.
Pahalgam தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பது தொடர்பாக விமானப்படை தலைமை தளபதி அமர்பிரீத் சிங்குடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தியிருக்கிறார். கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீருடைய பகல்காமில் இருக்கிற பைசரன் பள்ளத்தாக்கு பகுதியில் நடைபெற்ற தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலை பாகிஸ்தான் உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ உத்தரவின் பேரில் லஷ்கர் இ தொய்பா திட்டமிட்டுள்ளதாக இந்தியாவினுடைய என்ஐஏ தனது முதல் கட்ட விசாரணை அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதல் கற்பனையிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் மோடி கூறியிருந்தார். பாதுகாப்பு ஆலோசனை குழு கூட்டம், பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டம், மத்திய அமைச்சரவை கூட்டம் என பல கட்ட கட்ட கூட்டங்கள் இதில் நடந்துவிட்டன. பாகிஸ்தானும் பல்வேறு ஆலோசனை கூட்டங்களை இது தொடர்பாக நடத்தியிருக்கிறது. இதனால் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மூலமா என்ற வாத விவாதங்கள் நிகழத் தொடங்கி இருக்கின்றன. இந்தியாவினுடைய தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைக்கு உறுதுணையாக இருப்போம் என்று அமெரிக்கா உறுதிபட தெரிவித்திருக்கிறது. ஒரு பிராந்திய போருக்கான அத்தனை பதற்றங்களும் தற்போது சூழ்ந்து கொண்டிருக்கிற நிலையில் பாகிஸ்தானிலிருந்து நேரடியாக மற்றும் மறைமுகமாக என அனைத்து வித இறக்குமதிகளுக்கு இந்தியா உடனடியாக தடை விதித்திருக்கிறது. அதேபோல் இந்திய துறைமுகங்களிலும் பாகிஸ்தான் கப்பல்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கப்பல் போக்குவரத்து இயக்குநரகம் பிறப்பித்துள்ள மற்றொரு உத்தரவில் பாகிஸ்தான் கொடியை தாங்கிய எந்த ஒரு கப்பலும் இந்திய துறைமுகங்களுக்குள் அனுமதிக்கப்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டின் அருகே உள்ள கிராம மக்கள் பங்கர்கள், பலப்படுத்தப்பட்ட பதுங்கிடங்கள் என தற்காப்புக்கு ஆயத்தமாகி வருகிறார்கள். இந்தியாவின் சுரண்டா, பாகிஸ்தானின் சக்கோத்தி என இரு நாட்டு எல்லை கிராமங்களிலும் இந்த ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஏற்கனவே பாகிஸ்தான் எல்லையில் ரோந்து பணிகளை மேற்கொள்ள இந்திய கடற்படையின் ஹெலிகாப்டர்கள் களமிறக்கப்பட்டுள்ளன. கடந்த நான்கு மாதங்களாக அங்கே ரோந்து நடக்காமல் இருந்தது. இப்போது இலகு ரக நீண்ட தூரம் பயணிக்கும் திறன் கொண்ட ரோந்து ஹெலிகாப்டர்களை களமிறக்கியிருக்கின்றனர். ரோந்து பணிகளை ஆக்டிவேட் செய்யுங்கள் என்று பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டதால் பாதுகாப்பு பணியில் கடற்படையும் களமிறங்கி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் விமானப்படை தளபதி அமர்பிரீத் சிங் இன்று பிரதமர் நரேந்திர மோடி திடீரென சந்தித்து ஆலோசனை நடத்தியிருக்கிறார். கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது தாக்குதல் நடந்த சில நாட்களில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், பாதுகாப்பு படைத்தலைவர் ஜெனரல் அனில் சௌஹான் மற்றும் பிற ஆயுதப்படை தலைவருடன் பிரதமர் மோடி முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார். ஒன்றரை மணி நேரம் வரை இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. பாகிஸ்தானில் எப்படி எங்கே தாக்குதல் நடத்தலாம் என்பது குறித்து முடிவெடுக்க பிரதமர் மோடி ராணுவத்திற்கு முழு சுதந்திரத்தை இந்த கூட்டத்தில் தான் அளித்திருந்தார். எப்போது வேண்டுமானாலும் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தலாம் என்று சொல்லப்பட்ட நிலையிலே தொடர்ந்து கடந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி லோ கல்யாண் மார்க் இல்லத்தில் உள்ள மோடி இல்லத்தில் ராணுவ தளபதி ஜெனரல் திவேதி சந்தித்தார். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோர் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார்கள். பிறகு மே மூன்றாம் தேதி கடற்படை தளபதி admiral Dinesh Tripathi, air chief marshal A P Singh ஆகியோர் பிரதமர் மோடியை சந்தித்தனர். இந்த சந்திப்பும் ஒரு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் நீடித்தது. இந்த சூழலில் தான் தற்போது விமானப்படை தளபதி அமர்பிரீத் சிங் இன்று பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசியிருக்கிறார். பஹல்காம் தாக்குதலுக்கு இந்தியா எப்போது வேண்டுமானாலும் பதிலடி தரும் என்று சொல்லப்பட்ட நிலையில் இந்த திடீர் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்ன ஆலோசிக்கப்பட்டது என்பது குறித்த தகவல்கள் இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.